தமிழ்நாட்டில் அடிக்கடி பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் அடிக்கடி இடம்பெற்று வருகின்றன. எனினும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகிறார்கள் இல்லை என்ற பொதுவான குற்றச்சாட்டு அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பல்கலைக்கழக மாணவிகள் பலரும் இவ்வாறான பாதிப்புக்கு உள்ளான நிலையில் அவர்களுக்கு உரிய நீதி வழங்கப்படவில்லை என்றும் பலரும் குற்றம் சுமத்துகின்றனர். இந்த நிலையில் கோவையில் 65 வயதான மூதாட்டி ஒருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தினார்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்ட 3 வடமாநில தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நேற்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தனியே வசித்து வந்த குறித்த 65 வயதான மூதாட்டியை கட்டிட தொழிலில் ஈடுபட்டு வந்த 3 வடமாநில தொழிலாளர்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தினார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அயலவர்கள் உடனடியாக செயற்பட்டதால் அவர்களில் இருவர் கைது செய்யப்பட்டதாகவும் ஒருவர் தப்பிச் சென்றதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் அதிகளவான மதுக்கடைகளில் நெருக்கடி நிலை தோன்றியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச அரசாங்கம் எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி புதிய மதுபான கொள்கையை அமுல்படுத்தவிருக்கிறது. இதன்படி மெட்ரோ தொடருந்து நிலையங்கள் மற்றும் ஏனைய பொது இடங்களில் மதுபானங்களை விற்பனை செய்ய முடியும் என்றும் மதுபான கடைகளை அமைக்க முடியும் என்றும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது கையிருப்பில் உள்ள மதுபானங்களை மதுக்கடை உரிமையாளர்கள் எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் விற்று தீர்க்க வேண்டும் என்றும் அதற்கு பின் அனைத்து மதுபானங்களும் அரசுடைமையாக்கப்படும் என்றும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதன் காரணமாக மதுக்கடை உரிமையாளர்கள் தமது மதுபானங்களை அதிகமாக விற்பனை செய்யும் உத்திகளை கையாண்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் ஒரு போத்தல் மதுபானம் வாங்கினால் ஒரு போத்தல் மதுபானம் இலவசம் என்ற அடிப்படையில் தற்போது விற்பனை இடம்பெற்று வருகிறது. இதன் காரணமாக உத்தரப்பிரதேசத்தில் ஆங்காங்கே மதுபான கடைகளில் நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பெருமளவானோர் வரிசையில் நின்று மதுபான கொள்வனவில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்தவின் விசுவாசியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. முன்னதாக நேற்று கையூட்டல் ஆணைக்குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டார். எனினும் எந்த சம்பவத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டார் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இதனையடுத்து இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்பட்ட அவர் 2 வழக்குகளில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். எனினும் மூன்றாவது வழக்கில் அவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டது. இதன் காரணமாக அவர் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை விளக்கமறியல் தண்டனையை பெற்றிருக்கிறார். ஏற்கனவே கடந்த வாரம் முன்னாள் பிரதியமைச்சரும் மஹிந்தவின் விசுவாசியுமான வியாழேந்திரனும் கையூட்டல் ஆணைக்குழுவினால் விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட பின்னர் தற்போது விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.